அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் குரோதி வருடத்தின் 6வது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. ஒவ்வொன்றையும் கொஞ்சம் விரிவாக இந்த பதிவில் பலன்கள் காணலாம். புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை கன்னிராசியில் கேதுவுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசியில் கேது. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை சிம்மராசியில் புதன், சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை தனுசு ராசிக்கு 6, 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் நேச நிலையில் இருக்கிறார். புரட்டாசி 2ஆம் தேதி 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி 3வது வீட்டிலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு 4வது வீட்டிலே சுகஸ்தானத்திலே ராகு. தனுசு ராசிக்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். தனுசு ராசிக்கு 5, 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் நேர் 7ஆம் வீட்டிலே மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி சந்திர பகவான் மாத தொடக்கம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சனியுடன் கூட்டணி சேர்ந்து புனர்பூ யோகத்தில் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கப் போகிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத மழை பலன் காணலாம். புரட்டாசி மாதம் என்றாலே மழை கனமழை பொழிந்து புரட்டி எடுக்கும். அப்படி இல்லைன்னா பிரண்டியே காயிற அளவுக்கு வறட்சி ஏற்படும். மேகாதிபதி சுக்கிரன் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வார். புரட்டாசி மாதம் பிற்பாதி மிக கனமழை பொழியும். ஏரி, கிணறு, குளங்குட்டை, ஆறுகளில் நீர்மட்டம் உயரும். புரட்டாசி மாதம் பிற்பாதி கனமழை எதிர்பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியான செவ்வாய் நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து சம சப்தம பார்வையால் தனுசு ராசியை பரிசு செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது கணவன் மனைவிக்குள் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை கட்டிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் அறிதல் புரிதல் வேண்டும். தனுசு ராசி அன்பர்களுக்கு முதுகு வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, பல் வலி, தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் கொஞ்சம் குழப்பம் அடையக்கூடிய அமைப்பு உண்டு. பெரும்பாலும் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அதட்டாதீங்க, பயமுறுத்தாதீங்க, அவங்க போக்கில் விட்டு பிடிங்க. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு விரயத்திற்கு அதிபதியாக வருகிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். அப்படி இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு கெட்ட பெயர், அசிங்க அகுமானம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மாதக்கிரகமான சூரியன் இந்த மாதம் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். 10வது வீட்டிலே சூரியன் வரும்போது அவர் திக் பலம் பெறுகிறார். இப்போ உங்களுக்கு தொழில் ஜீவனம் நன்றாக இருக்கிறது. 10வது வீட்டிலே ஒளி கிரகம் அமரும்போது உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் ஒளி பெற்று விட்டது. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை எந்த வருடமும் உங்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ் எல்லா வழியிலும் அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எந்த வருடமும் புரட்டாசி மாதம் தனுசு ராசி என்பதற்கு முன்னேற்றமான காலம். 10வது வீட்டிலே இந்த வருடம் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேரும்போது நீங்கள் எல்லாமே எனக்கு தெரியும், நான் பார்க்காத வேலையா, நான் செய்யாத வேலையா அப்படின்னு கொஞ்சம் அதிகாரமாக, கொஞ்சம் ஆணவமாக, நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இந்த மாதம் அசால்ட்டுக்கு வேலை இல்லை, அதிகாரம் பண்ணாதீங்க. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களை அதட்டாதீங்க. நீங்கள் உங்கள் பணிகளை மட்டும் சிறப்பாக செய்து கொண்டிருங்க. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். பாக்கியாதிபதி 10ஆம் வீட்டில் இருப்பதும் 10ஆம் அதிபதி பாக்கியத்தில் இருப்பதும் உங்கள் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. தந்தையால் கிடைக்கக்கூடிய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி காரியங்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அப்படி இல்லைன்னா தந்தை மூலம் உங்களுக்கு வீண் பழி, அவதூறுலாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெற்று மூல திரிகோண பலம் பெற்று உச்ச நிலையில் புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். புத அதியோகம் தனுசு ராசி என்பதற்கு மிகச்சிறப்பாக இந்த புரட்டாசி மாதம் வேலை செய்ய போகிறது. 10வது வீட்டிலே புதன், சூரியன், கேது 3 கிரக கூட்டணி, குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், புரோக்கர்கள், முதலீடு இல்லாமல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கூட்டாளிகளுடன் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பு. புதன் ஒரு கூட்டு கிரகம், இரட்டை தன்மை கொண்ட கிரகம். புதன் ஆட்சி உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் கூட்டாளிகளுடன் சேர்ந்து கூட்டு தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பதற்கு பெரியளவு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது. ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள், வீடு மனை நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதம் பெரிய அளவு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வீட்டு மனைகளை விற்று தீர்க்கலாம். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் கூடுதல் வருவாய் பெறலாம். தனுசு ராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானம் பலமாக இருக்கும்போது இந்த புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்குள் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாமன் மச்சான்கள் வழியில் இது ஒரு கர்மா காரியங்கள் நடக்கும். நீங்கள் ஏம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. மாமன் மச்சான்கள் வழியில் தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். குடும்ப பெண்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். உடன் பிறந்த அக்கா தங்கை, மனைவி அல்லது அம்மா, இப்படி குடும்ப பெண்கள் வழி இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். சுக்கிர பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 5வது வீட்டின் மேல் விழுகிறது. உங்களுடைய மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நினைச்சதை சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. வெற்றி ஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்போது இந்த மாதம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக போகிறது. தனுசு ராசி அன்பர்கள் உபஜயஸ்தானத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசைப்பட்டாலும் சரி, புரட்டாசி மாதம் 26ஆம் தேதிக்குள் அந்த ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். சுக்கிர பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். தனுசு ராசி அன்பர்கள் அதற்கு முயற்சி செய்யலாம்.
புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சூரியன் புதன் கேது கூட்டணி குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலையில் உள்ளவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்குள் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு 4ஆம் இடமும் பலமாக இருக்கிறது, 5ஆம் வீடும் பலமாக இருக்கிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். இந்த புரட்டாசி மாதம் பிற்பாதி 23ஆம் தேதி ராசிக்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே குரு வக்கரம் அடையும் போது தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த 5 மாதமாக இருந்து வந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், கடன் காட்சி தொந்தரவுகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்கள், வேலையின் மூலம் உங்கள் சர்வீஸ் ஸ்தானம் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு நிவர்த்தியாகும். ஏன்னா கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் அடையும் போது தனுசு ராசி என்பதற்கு பெரிய அளவு அதிர்ஷ்டம். முதல்ல சுகக்கேடு நீங்கும். தனுசு ராசி என்பதற்கு சுகம் கிடைக்க போகிறது. வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் எதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா, தொந்தரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். உங்களுடைய மனநிலையும் உடல் நிலையும் தனுசு ராசி என்பதற்கு சிறப்பாக இருக்க போகிறது. ராசி அதிபதி குரு பகவான் பாக்கிய அதிபதி சூரிய பகவானை பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பிற்பாதி, அதாவது 23ஆம் தேதிக்கு பிறகு ஆண் குழந்தை வாரிசு உண்டு, புத்திர பாக்கியம் ஏற்பட போகிறது. தனுசு ராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்வது ஒரு யோகம். லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுவது ஒரு யோகம். கலத்தர தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது ஒரு யோகம். தனுசு ராசி என்பதற்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி லாபத்திலிருந்து 12வது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி அதிக பண லாபத்தை கொடுக்க போகிறார். அயல்நாடு மூலம், வெளிநாடு மூலம், தொலை தொடர்புகள் மூலம் பெரும்பாலும் பணம் ஈட்ட போகிறீங்க. அதிக லாபம் கிடைக்க போகிறது. நல்ல உறக்கம் வரும். படுத்தா நன்றாக தூங்குவீங்க. அயன சயன போக சுகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு.
புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த மாதம் அஷ்டமாதிபதி சந்திரனும் பாக்கியாதிபதி சூரியனும் கிரகணத்தில் தன் ஒளியை இழந்து செயல்படுவார்கள். தனுசு ராசி அன்பர்கள், உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு சந்நியாசம் போய் துறவரம் போய் இறந்தவர்களுக்கு அல்லது பெரியோர்கள் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் திதி கொடுக்காமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆன்மாவை சாந்தியடைய செய்யுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று தனுசு ராசி என்பவர்கள் நல்லா முன்னேற்றம் அடையுங்க. தனுசு ராசிக்கு 4வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். 3 கிரக பார்வை ராகு மேல் விழும்போது பெரிய அளவு தொந்தரவுகள் குறைகிறது, சுக கேடு நீங்குகிறது. படிப்பு, வீடு, மனை, நிலபல சொத்துக்களில் இருந்து வந்த தொந்தரவுகள் பெரும்பாலும் தனுசு ராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் நிவர்த்தியாகும். ஓரளவு உங்கள் புத்தி சாதுரியத்தின் மூலம் தனுசு ராசி என்பவர்கள் பெரிய அளவு பிரச்சனைகளை இந்த புரட்டாசி மாதம் தீர்த்து விடுவீர்கள். முன் கோபம் வரும், எதற்கும் கோவப்படாதீங்க. ஏன்னா செவ்வாய் 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை கோவப்படுத்தி கொண்டிருப்பார். கோவப்படாமல் நிதானத்தை கடைபிடிங்க. உங்கள் பிள்ளைகளோ உங்கள் மனைவியோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சக பணியாளர்களோ நண்பர்களோ தொந்தரவுகள் செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது தனுசு ராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் நல்லது. ஏன்னா செவ்வாய் ஒரு பக்கம் அவருடைய வேலையை காமிப்பார். மற்றபடி தொழிற்ஸ்தானம் இந்த மாதம் பலமாக இருக்கிறது, லாபஸ்தானம் பலமாக இருக்கிறது. தனுசு ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எதிர்காலத்தை பற்றி வேலை இப்படி இருக்கணும், தொழில் இப்படி இருக்கணும், நல்ல வருமானம் சம்பாதிக்கணும், கடனை கட்டணும், வீடு கட்டணும், இப்படி உங்கள் எதிர்காலத்தை பற்றி தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாத கோச்சார கிரக நிலைகள் இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.